வாழ்க்கையின் அருமை பள்ளிக்கூடம் போன பின்புதான் விளையாட்டின் அருமை தெரிகிறது. கல்லூரிக்கு போன பின்புதான் பள்ளிக்கூடத்தின் அருமை தெரிகிறது. வேலைக்கு போன பின்புதான் படிப்பின் அருமை தெரிகிறது. ஓய்வு பெற்ற பின்புதான் வேலையின் அருமை தெரிகிறது. மரணப்படுக்கையில்தான் வாழ்க்கையின் அருமை தெரிகிறது. உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ளலாம். ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன். ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் கூலி கொடுப்பவன் இறைவன். அதிகமாக வளைந்து கொடுத்தால் உடைந்து தான் போவோம். துரோகத்தால் வீழ்ந்தவர்கள் வேண்டுமானால் வரலாற்றில் இருக்கலாம், ஆனால் துரோகத்தால் வாழ்ந்தவர்கள் இல்லை. இந்த மனித தேகம் போனால் மீண்டும் இந்த தேகம் வரும் என்கின்ற நிச்சயமில்லை. அடுத்த வீட்டில் யாராவது இறந்தால் அது பேய், நம் வீட்டில் யாராவது இறந்தால் அது சாமி. அடுத்த வீட்டில் கஷ்டங்கள் வந்தால் அது அவர்கள் செய்த பாவம், நம் வீட்டில் கஷ்டங்கள் வந்தால் அது கடவுளின் சோதனை. இதுதான் மனித சமூகத்தின் கூற்று. நேரத்திற்கு தகுந்தவாறு பேசுபவர்களிடம் நேர்மையை எதிர்பார்க்காதீர்கள். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை, எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. வாய்ப்பு என்பது வடை மாதிரி, நாம தான் காக்கா போல தேடி போய் தூக்கணும். பீட்சா மாதிரி வீடு தேடி வரணும்னு காத்திருக்க கூடாது. உன்னை காட்டும் கண்ணாடி உனக்கு மட்டும் நல்லதாகவும் மற்றவர்களை காட்டும்போது கெட்டதாகவும் காட்டினால் தவறு. கண்ணாடி மீது அல்ல, உன் கண் மீதுதான். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை பொறுமையோடு கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பொறுமை இல்லாவிட்டால் நாளை அதுவே பெரும் பிரச்சனையாகிவிடும் நமது வாழ்வில். யாராவது தடுக்கி விழுந்துட்டா ஓடி போய் தூக்கி விட்டது நம் தாத்தா தலைமுறை, கண்டுக்காம போனது நம் அப்பா தலைமுறை, நின்று செல்ஃபி எடுத்துடுறது நம் தலைமுறை.